இந்த மாதிரி முட்டை குருமா வச்சு சப்பாத்தி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayal என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு முட்டை சால்னா தாங்க. ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஹோல் கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்குன பின்னாடி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்த பின்னாடி உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து ஒரு அரை முடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, கொஞ்சமாக வந்து கசகசா வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டேங்க. அது கூடவே ஒரு 4-5 முந்திரி பருப்பும் ஊற வச்சுட்டேங்க. அதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து ஒரு 2 தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த வெங்காயத்தை கூட தக்காளியை வந்து நல்லா வதக்கிடணுங்க. இப்போ வந்து மசாலா தூள் எல்லாமே சேர்த்துக்கிறணுங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கின பின்னாடி ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலா வந்து நல்லா கொதிக்க விட்டுருணுங்க. கொதித்த பின்னாடி லைட்டாக வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், லைட்டாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் தயிர் சேர்த்துக்கிட்டேங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. மிக்ஸ் பண்ண பின்னாடி இந்த சால்னாக்கு வந்து ஃப்ளேவரே வந்து நல்லா புதினா, கொத்தமல்லி வந்து நல்லா நிறையா சேர்த்துக்கிறணுங்க. அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பின்னாடி மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு எல்லாம் அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே லைட்டாக வந்து கொதிக்க விடணுங்க. மிக்சி சாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணியும் அதில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. நல்லா மணமாக இருந்துச்சுங்க. செய்யும் போதே நல்லா மணமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 4 முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறணுங்க. இந்த முட்டை சால்னாக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து சப்பாத்தியில் தாங்க சாப்பிட போகிறோம். பாருங்கள், 2 விசில் விட்டு வந்த உடனே நல்ல மணமாக இருந்துச்சுங்க. சூப்பரான முட்டை சால்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்தியில் செஞ்சுருக்கேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இடியாப்பம், தோசை, இட்லிக்கெலாம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
பசங்களுக்கு இப்படி மாதிரி செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அந்த சால்னா கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து சப்பாத்தியை வந்து அந்த சால்னா ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.